உங்கள் கையெழுத்து போடும்போது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கணும். ரெண்டாவது, இப்படி சுழிச்சு விட்டு கீழே முடிகிற மாதிரி கையெழுத்து போட்டு முடிக்கக்கூடாது. இப்படி கேனா இப்படி போட்டு இப்படி மேலே இழுத்து விடுற மாதிரி இப்படி முழிக்கணும். அப்படி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். உங்கள் பேர் கிடைமட்டமாக இருக்கக்கூடாது. அப்புறம் போட்டு கீழே ஒரு அண்டர்லைன் பண்ணி அப்படியே ஒரு சுழிச்சு விட்டு கீழே டேட்டு போட்டு புள்ளி வச்சு விட்டு இந்த மாதிரிலாம் டெக்கரேட் பண்ணக்கூடாது. என்ன பேரோ பேர் போட்டு அசோக் அப்படின்னா கடைசியாக கே போட்டு கேவி இப்படி மேலே இழுத்துற மாதிரி இழுத்து விட்டுறணும், அவ்வளோதான். டவுன் இம்ப்ரெஷன் இருக்கவே கூடாது. இப்படி இருக்கணும், கிடைமட்டமாக இருக்கக்கூடாது. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் பேர் இருக்கணும். எப்போதுமே ஒரே மாதிரி சைன் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சைன் பண்ணும்போது கூட மேக்சிமம் கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்து டாக்குமெண்டெல்லாம் சைன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த திசை கூட முக்கியமான திசை. அந்த திசையில் நின்று சைன் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பணம் சேரணும்னா முக்கியமான ரெண்டு டிப்ஸ். ஒரு டிஷர்ட்டை ரெண்டு நாள் போடாதீங்க, ஒரு பேண்ட்டை ரெண்டு நாள் போடாதீங்க. டெய்லியும் ஒரே ட்ரெஸ் தான். ஒன்ஸ் அழுக்கில் கழட்டி போட்டுட்டிங்கன்னா அழுக்கில் இருக்கிற ட்ரெஸ்ஸை என்றைக்குமே எடுத்து போடக்கூடாது. ரெண்டாவது, கரையாக இருக்கிற ட்ரெஸ்ஸை நீங்கள் போடவே கூடாது. கிழிஞ்சதை தைச்சு போடக்கூடாது. உங்கள் ட்ரெஸ்ஸை கரித்துணிக்கு போடக்கூடாது. தரையை போட்டு துடைக்கக்கூடாது. உங்கள் ட்ரெஸ்ஸு மீண்டும் இந்த கிழிஞ்சலாக எங்கேயுமே வீட்டுக்குள்ளே கிடக்கக்கூடாது. நல்ல ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கணும். பணக்காரங்க கிழிஞ்சலை போடுவாங்களா? பணக்காரங்க அழுக்கு துணியை மீண்டும் ரிப்பீட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ நீ இப்படி பண்ணாமல் இருந்தாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பணக்காரங்களா ஆயிடுவீங்க. அதே மாதிரி பணம் போனால் இதாச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் உபயோகிக்காதீங்க. எனக்கெல்லாம் பணம்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது அப்படி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. பணம் எனக்கு ரொம்ப முக்கியம், எவ்வளோ நஷ்டம் ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரக்கூடாது. நீ தான் சொல்லிட்டியே நஷ்டம் ஆனால் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, எனக்கு லாபம் மட்டும்தான் கிடைக்கும், நஷ்டம்லாம் ஆகாது, என்கிட்ட எப்போதுமே பணம் இருக்குது. பணம் இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. கையில் காசே தங்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை முதல்ல உபயோகமே படுத்தாதீங்க. பணம் எனக்கு தேவை இருக்குதுங்க, அவ்வளோதான். பணம் எனக்கு வேணும், இந்த பணம் நான் எதிர்பார்க்குறேன், இப்படி மட்டும்தான் சொல்லுங்கள். இல்லை கிடைக்காது, ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகள் எல்லாமே தவிர்த்துருங்க. இதெல்லாம் பேசவே கூடாது. எனக்கு பணம் வந்துட்டு இருக்குங்க, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும், முடிஞ்ச உடனேயும் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிச்சு விட்டுட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேங்க, அந்த மாதிரி நடங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யும். பணத்தை வந்து கண்ட பக்கம் வைக்காதீங்க. வீட்டில், பெட்ரூமில், குறிப்பாக பாத்ரூம் போகும்போது ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் எங்கேயாவது வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்ரூம் போயிட்டு வந்து மீண்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணி பாருங்களேன். நீங்கள் உண்மையாலும் பாத்ரூம்ங்கிறது ஒரு சனி, அந்த சனி இருக்கிற இடத்துக்குள்ளே நீங்கள் குருங்கிற பணத்தை வெளில எடுத்துகிட்டே போகாதீங்க. இதை பண்ணி பாருங்க. என்ன சார் அப்படிலாம் ஆஃபீஸில் அப்படிலாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா சார்? இந்த அப்படிலாம் பண்ண முடியுமாங்கிறலாம் நீ எல்லாம் மாறணும்னு நினைக்காத. அதுவே உன்னை பண்ண முடியாதுன்ட்டு இல்லையா? நீ எப்படி வாழ்ந்துட்டு இருந்தே அப்படியே வாழ்ந்துக்க. மாறணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்க. தண்ணி தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க.
பைப் லீக் ஆகிட்டு இருக்குதா, உங்கள் சொந்த காசு செலவு பண்ணி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு புது டேப் வாங்கி அந்த பைப்பை நிறுத்தி வைங்க. தண்ணி சுக்கிரன் வேஸ்ட் ஆச்சு அப்படின்னா பிரச்சனை, பயங்கரமாக பணம் பணமே உங்கள் கையில் நிற்காது. அதுதான் அப்படி ஓட்டையாக உழுதுட்டு போயிட்டே இருக்கும். அதை நீங்கள் அடைச்சிங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவு உடனே அடையும். ரெண்டாவது, உங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தங்க அடிமை அடிபட்டு இருக்கிறாங்க, எலும்பு கிராக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போய் பார்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்துட்டு வாங்க. அவனுக்கு ஏங்க நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கவே நடக்காது. உண்மையில் அப்படி ஒருத்தங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா செலவாகும். நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபாயில உங்களுக்கு இந்த ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு வராமையே பாதுகாக்கும். இது பெஸ்ட் இன்சூரன்ஸ். அதனால இந்த மாதிரி பண்ணுங்க. யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் பாருங்க. ட்ரெஸ் இல்லைன்னா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, செருப்பு இல்லைன்னா செருப்பு வாங்கி கொடுங்க. நீங்கள் ஒருத்தங்களை பார்க்குறீங்க, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா உங்கள் கண்ணுலேயே உணர்ந்து அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். இதையுமே பாத்திரம் அறிந்து உணவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருக்கு செய்கிறீங்கிறத பார்த்துட்டு நல்ல ஆளாக இருந்தால் மட்டும் அவனுக்கு இதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கான பிரதிபலன் பல ஆயிரம் மடங்காக திரும்ப ரிட்டர்ன் வரும். உங்கள் மேலே வியர்வை ஸ்மெல் அடிக்கவே கூடாது. நறுமணம் வீசிக்கிட்டே இருக்கணும் எப்போதுமே. அதற்கு இந்த சென்டெல்லாம் அடிக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் ஜவ்வாது யூஸ் பண்ணுங்கள். புனுகு கலந்து ஜவ்வாது கலந்து உடம்புல யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, கொஞ்சோண்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா கொஞ்சோண்டு புனுகு எடுத்து உங்கள் உள்ளங்கையில் இங்கே தடவிட்டு இப்போ ஜவ்வாது கொஞ்சம் தடவி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இல்லைன்னா பன்னீர் மிக்ஸ் பண்ணி நல்லா குழப்பி வெறும் உடம்புலேயே நீங்கள் பூசலாம். பாடி ஸ்ப்ரே மாதிரி, பாடியில் அடிக்கிறத பாடி ஸ்ப்ரே மாதிரி நீங்கள் பாடியில் போட் மேலே போடலாம். இல்லையா ஒரு ஷர்ட் மேலே போடுங்க. ஷர்ட் மேலேயுமே போடும்போது இந்த அடிப்பாகத்தில் நீங்கள் போடுங்க. ஏன்னா இல்லைன்னா கரையாகும். நீங்கள் அக்தர் யூஸ் பண்ணும்போது கூட நல்லா அதன் கையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான், இல்லைன்னா அங்கங்கே எல்லோவாக தெரிஞ்சிடும். நீங்கள் அப்படியே பாட்டிலோடு எடுத்து இப்படி இப்படின்னு தடவுனீங்கன்னா கரை ஆள் களை ஆயிரும். அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்கள் மேலே எப்போதுமே நறுமணம் வீசுச்சு அப்படின்னா உங்களோட கடவுள் எப்போதுமே இருப்பார் அப்படின்னு அர்த்தம். பணம் பெருகணும் அப்படின்னா நீங்கள் என்னவா மாறுறீங்களோ அதுவாக மாறிட்டீங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு வேண்டுதல் பண்ணுறேன்னா இப்போ என்ன எப்படி வேண்டுதல் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நீங்கள் கொடுக்குற எல்லா வேண்டுதலுமே போகும். அங்கே இருந்து தான் கடவுள்கிட்ட போகும். அதனால் முதல்ல இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்லது பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட்டில் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. நான் மிகுந்த மகிழ்ச்சியாய் இருந்து கொண்டே இருக்கிறேன். நான் நிம்மதியாய் இருந்து கொண்டே இருக்கிறேன். என் குடும்பம் பாதுகாப்பாய் இருந்து கொண்டே இருக்கிறது. என் தேவைகளை இந்த பிரபஞ்சம் பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறது. நான் கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். என் கோவிலை சீக்கிரத்தில் கட்டி முடித்து கொண்டே இருக்கிறேன். கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. என் உடல் ஆரோக்கியம் அடைந்து கொண்டே இருக்கிறது. ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க. இதை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க. இப்போ நான் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா ஐஏஎஸ் ஆயிட்டேன்னு நான் நினச்சிக்கோங்க. உண்மையாலுமே இப்போ ஒரு ஐஏஎஸ்ங்கிற ஒரு நார்மல் ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிப்பாரா? அப்போ அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க.
நீங்கள் உங்களையே என்னவா ட்ரீட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான நன்மதிப்பு அப்படிங்கிறது கூடும். நீங்களே நினச்சி பாருங்க, நான் வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டி கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னை எந்த மாதிரி ஒரு எடை போட்டு வைப்பாங்க? இந்த உலகம் என்னை ஒரு ஆங்கிளில் பார்க்குது இல்லையா, அவங்க எப்படி நிற்பாங்க? அப்போ நீங்களே ஐஏஎஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் நிற்கக்கூடாது, இந்த மாதிரி மக்கள் கூடலாம் நீங்கள் சேரக்கூடாது. ஒருத்தங்க தம் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மக்கள் கூடலாம் நீங்கள் நின்றுட்டு இருந்தால் உங்களையும் ஒரே தராசு தட்டில் தான் வச்சிருவாங்க. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எப்படி இருப்பாரோ அதே போலவே நீங்கள் உண்மையாலுமே உங்களை நீங்கள் ட்ரீட் பண்ணுங்க. கீதையில என்ன சொல்லியிருக்குன்னா, நீ என்னவா நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு. அவ்வளவுதான். இது உண்மையாலுமே ரிலேட்டிவிட்டி தியரத்தை விட இந்த தியரம் தான் இங்க எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய சக்சஸ். இதுதான் எல்லாருக்குமே நடந்துட்டு இருக்கு. இந்த கோயிலே சொல்லுவேன், உண்மையாலும் இப்ப இந்த கோயில் கட்டிட்டு இருக்குல்ல, இந்த கோயில் இங்க இப்படி இருக்கும், இந்த ஸ்டோன்ல தான் கட்ட போறேங்கிற ஃபர்ஸ்ட் விஷன் நான் தான் பார்த்தேன். நான் என்ன என் மனசுக்குள்ள பார்த்தனோ, இதை எப்படி கட்டணும்னு நினைச்சனோ அதுதான் இங்க உருவாயிட்டு இருக்கு. ஐயாவை எந்த இடத்துல இருந்தோம், எந்த இடத்துக்கு கொண்டு போக போறோம், அடுத்த வருஷம் ஐயா எப்படி இருப்பார், நான் கண்ட கனவு. அப்ப நான் முதல்ல நான் கனவு காணேன், அந்த கண்ட கனவு தான் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு தான் kelakkiyar மந்திரத்தை உபயோகப்படுத்துறேன். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்துல மந்திரம் சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு வேண்டுதல் செஞ்சு காட்டினேன், இதே மாதிரி நான் பண்றேன். ஒரு தண்ணி எடுக்கிறேன், தண்ணியில தண்ணியை பாசிட்டிவா பேசிட்டு அந்த தண்ணீர் குடிக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாவே இருக்கு, மருத்துவ செலவுகளே கிடையாது. நான் ஆரோக்கியமா இருக்கிறப்ப என் சிந்தனை நல்லா இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி பாசிட்டிவான எண்ணங்கள் என்னை சூழ்ந்தே இருக்கு. கோயிலுக்கு வரவங்களும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சாமி நீங்க நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்னு நல்லா வாழ்த்துறாங்க. இந்த வாழ்த்து, இந்த புண்ணியம் இன்னைக்கும் சொல்லுவாங்க, நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு நீங்க காரணம், kelakkiyarsiddhar காரணம், உங்க மூலியமா தான் நான் kelakkiyar சித்தரே பாக்குறேன். இந்த எண்ணங்கள் தான் மனிதர்களையே வாழ வைக்கும். அப்ப இது எல்லாம் சேர்ந்ததான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை. இவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னா அந்த மனுஷன் நிச்சயமா நல்லா இருப்பான். இதையே தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளவுதான். நீங்க உங்களையே என்னவா கருதி இருக்கீங்களோ அதுதான் நீங்க மாற போறீங்க. இல்லைங்க எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, சூசைட் பண்ணிக்கலான் இருக்கேன், பண்ணிடுவோம், அவ்வளவுதான். ஏன்னா நீ தான் அதுக்கு தீனி போட்டுட்டிய, நீ ஒரு விதை விதைச்சிட்ட, உன் மனசுல நினைச்சிட்ட, இவ்வளவுதாங்க, இதுக்கு மேலெல்லாம் நான்லாம் உருப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இல்லைங்க, அவ்வளவுதாங்க, நம்ம வாழ்க்கையில என்னங்க கழுதை கட்டா குட்டிச்சவரு அப்படின்னீங்கன்னா பேச்சுலயே ஒண்ணுமே இல்லையே. உன்னைய கடவுள் கடவுள் செலக்ட் பண்ணவே முடியாது, உங்ககிட்ட ஒரு பொறுப்பும் கொடுக்கவும் முடியாது. இல்லைங்க என்னால முடியுங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்ல பிளட் கேன்சர் வந்த ஒரு அம்மா அதுல இருந்து க்யூர் ஆகி இன்னைக்கு நல்லா இருக்காங்க. எட்டு வருஷம் ஆச்சு அந்த பிளட் கேன்சர்ல இருந்து க்யூர் ஆகி. அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம் ஆகும். டாக்டரே அவங்கள கைவிட்டுட்டாங்க, இவங்கெல்லாம் பிழைக்க மாட்டாங்க, பிளட் கேன்சர் யாருமே பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னப்ப அந்த அம்மாவோட உத்வேகம், இல்லை நான் சரியாயிருவேன், நான் சரியாயிருவேன் அப்படின்னு நம்பி நம்பி இன்னைக்கு நான் பிளட் கேன்சர் இருக்கிறவங்கள பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவேன், இல்லை இப்படி ஒரு அம்மா திருப்பூர்ல குணமாயிருக்காங்க, நீங்க இந்த வைத்தி இந்த வைத்தியத்துக்கு போய் பண்ணுங்க, இந்த மருந்து சாப்பிடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு அது சரியாயிருச்சுன்னு திங்க் பண்ணுங்க. நீங்க என்ன மூளையில யோசிக்கிறீங்களோ அதுதான் இந்த உடம்புக்குள்ளேயே ரியாக்ஷன் நடக்கும். அந்த ரியாக்ஷன் தான் உங்களுக்கு இங்க ஆக்ஷனாவே மாறும்.
அதனால் நிச்சயமாக பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் பெட்ரூம் இப்படி இருக்குது, ஹால் இப்படி இருக்குது, இப்படி உள்ளே வரோம், இந்த இடத்துக்கு ஒரு பூச்செடி வைக்கிறோம், இந்த பக்கம் அழகான ஒரு புத்தர் சிலை இருக்குது, இந்த பக்கம் ஒரு வேலும் மயிலும் இருக்குது, என்ட்ரன்ஸில் கேட்டு இப்படி இருக்குது, அது ஆட்டோமேட்டிக் கேட்டு போடுறேன். எல்லாமே சின்ன டம்ளர் கூட இந்த மாதிரி என் டிசைன் போட்டு என் ஃபோட்டோ போட்டு ஒரு டம்ளர், அது எப்பவுமே என் டேபிளில் இருக்கும். எனக்கு ஒரு காப்பர் சொம்பு இருக்குது, அந்த சொம்பை சுற்றி பூ வச்சுருக்கேன், பன்னீர் எப்போதுமே நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி வைங்க, என் பூஜை ரூம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி திங்கிங்லேயே இருங்க. ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் கல்லுலேயே செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி வச்சுருந்தா இங்கே எதையுமே மாற்ற முடியாது. அந்த பொருள் எங்கே இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களை தேடி அந்த பொருள் வந்தே தீரும். இதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். நீங்கள் அந்த பொருள் வேணும் வேணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த பொருள் வந்துடும். ஈவன் நீங்கள் ஒருத்தங்களை விரும்புறீங்கன்னா கூட நீங்கள் ஓயாமல் அவங்கள பற்றி நினைக்கிறீங்கன்னா உங்கள் சிக்னல் அந்த மனுஷனுக்கு ரீச் ஆகும், அந்த பர்சனுக்கு ரீச் ஆகும். ரீச் ஆகி அதன் பிறகு நீங்கள் அவங்க பார்க்குற ஒரு பார்வையில் நீங்கள் என்னெல்லாம் அவங்க கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சிங்களோ அப்படி கன்வே ஆகும். இது உண்மை. இதுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி இருக்குது. நீங்கள் விரும்புகிற ரெண்டு பேரை பார்த்துருக்கீங்களா? அவங்க பேசிக்கவே மாட்டாங்க, கண்ணால் மட்டும்தான் பார்த்துக்குவாங்க. இதுதான் உண்மை. அவங்க பேசிக்கிற அவங்க எப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ அந்த உண்மையான காதல் அங்கே உடஞ்சிரும். உண்மை அதுதான். ஏன்னா இந்த உதடுங்கிறது பொய் சொல்லும், இந்த கண்ணுங்கிறது பொய் சொல்லவே சொல்லாது. பட் எப்படி இந்த பரிமாற்றம் நிகழ்ந்துச்சு அப்படின்னா, இதுதான் நீங்கள் என்ன உள்ள யோசிச்சிங்களோ அதுதான் இந்த கண்ணு வழியாக வெளியே போகும். நீங்கள் பார்க்குற பார்வையிலே நீங்கள் என்ன மோட்டிவ்ல அவங்கள பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ரீச் ஆகும். இதை சயின்ஸால எல்லாம் ப்ரூஃப் எல்லாம் பண்ண முடியாது. இது மனசு சார்ந்த விஷயம். ஆமாம், இப்படி நடந்துச்சு, நான் பண்ணினேன், நான் பார்த்தேன் அப்படின்னா இது அவங்களுக்கு கன்வே ஆகும். இதை தான் சொல்கிறேன், நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக மாறிடுவீங்க. அதனால இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆசைகளை விட்டுருங்க, எண்ணங்களை விட்டுருங்க. மேன் மக்களாக நீங்கள் எல்லாருமே சிந்திங்க. நிச்சயமாக எல்லாருமே வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைய முடியும்.